இப்போது இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு எப்படியோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட இருந்து சைன் வாங்கிட்டா. அதுவும் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக இங்கேருந்து கூட்டிகிட்டும் போயிட்டா. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த அஞ்சலி மறுபடியும் வசமாக சிக்கிக்கினா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கப்போ இந்த அஞ்சலியோட விஷயம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ்க்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியால் தப்பிக்கவே முடியாத ஒரு நிலமை வந்து ஏற்பட்டுருச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டதுக்கப்புறமா இந்த அஞ்சலி பேசுகிறத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கேட்டுறாரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே ஃபோன் பண்ண உடனே இருங்க, அதாவது வாங்கியாச்சு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாட மாடியாக சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்றத தெரியப்படுத்திட்டாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போது நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போனதுக்கப்புறமா இந்த அஞ்சலியை ஃபோன் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் இப்போது ரெடியாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது அந்த நல்ல செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட வாயால் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சலி வீட்டுக்கு போன உடனே ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம இவங்க கார்த்திக் இருந்துக்கிட்டு அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் முகம் கொடுத்து பேசலான்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா பேச விடாமல் அப்படியே ஓடி போயிட்டு குடுகுன்னு ஓடி போய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் வந்துட்டு உன் வாயால் நீ சொல்கிற திருவார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன், என்ன நடந்துச்சு, கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டானா அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத அப்படியே சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறமா இப்போது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சாரா. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அந்த டைமில் நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து நிற்க ஆரம்பிச்சுறாங்க. அப்போது அஞ்சலி இருந்துட்டு நான் கௌதமை வந்து பார்க்கறதுக்காக போகும்போது இலக்கியா அங்கே இல்லை, அவள் இல்லைன்னு தெரிஞ்சு தான் நான் அங்கே போனேன். அப்படி சப்போஸ் அவள் இருந்திருந்தா அப்படின்னா நடந்தது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்காது. ஒரு பக்கம் இப்போது நம்ம அதாவது கௌதமை போய் பார்த்ததுக்கு அப்புறமா கௌதம் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பதட்டப்பட ஆரம்பிச்சிட்டான். என்னை பார்த்த உடனே எங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்ககிட்ட பாசமாக பேசுகிற மாதிரியே பேசினேன். அவனும் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன நம்ப சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டான். கடைசியில் இப்போது அவனே வந்து பார்த்தீங்கன்னா சைன், அதாவது என் தம்பி வந்து கேட்டானா, கார்த்திக் கேட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டு கொடுத்துட்டான். இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சொத்து எல்லாமே எனக்கு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்து இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இதை கேட்ட உடனே கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அப்போது உன் ஃப்ரெண்டு கீதாவோட வீட்டுக்கு நீ போகல, இங்கே கௌதம் அண்ணனும் இலக்கிய அண்ணியும் இருக்கிற வீட்டுக்கு தான் நீ போய் இப்போது பத்திரத்தில் சைன் வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போது இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இந்த அஞ்சலிக்கு நல்லது செய்யறதா வந்து இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுதான் உண்மையே கிடையாது.
இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அந்த பத்திரத்தில் எழுதியிருக்கிற அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த மொத்த சொத்தையுமே எஸ்எஸ்கேவோட பேருக்கு மாற்றுறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அது தெரியாமல் இந்த அஞ்சலி இருந்துட்டு அவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து பண்ணிகிட்ருக்கா. நம்ம கௌதம் கிட்டேயும் சைன் வாங்கிட்டு வந்துட்டான். ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சதுனால இந்த அஞ்சலியை போட்டு பொழந்து கட்ட போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இனிமேலாச்சும் இந்த அஞ்சலியை பற்றின உண்மைகள் தெரிய வருமா தெரிய வராதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.